உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வலைக்கும் வரமத்துலாஹி வபர்காத்து நீங்கள் தற்பொழுது தமிழில் குருவான் யூடியூப் சேனலை பார்வையிட்டு வருகிறீர்கள் இவ்வீடியோவில் மதிப்புக்குரிய மார்க்க அறிஞரின் பயனுள்ள ஒரு பயானை உங்களுடன் பகிர்கின்றோம் அதை மனம் வந்து முழுவதுமாக கேட்டு உங்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்திக் கொள்ளுங்கள் நம்ம எல்லாருக்கும் ஒரு விஷயம் ஆசை எங்க வீட்டுல அருள் கொட்டணும் எங்க குடும்பம் ஒற்றுமையா நிக்கணும் நம்ம சந்தோஷமா வாழணும் இந்த கல்வி பதறாமல் இருக்கணும் இந்த கல்விக்குள்ள எப்பயும் ஒரு குதூகலம் இருக்கணும் இப்படி நிறைய ஆசைகள் இருக்கு இந்த உலகத்தில் வாழ்ந்து எக்கச்சக்கமான பணக்காரர்கள் எடுத்துக்கொண்டா அவங்க இந்த மாதிரி கல்வியுடைய அமைதியை பெற்றுட்டாங்க பணம் இருக்குது செல்வம் இருக்குது நாலு பிள்ளைகளை பெற்றிருப்பாங்க நாலு புள்ள சண்டை பிடிக்கிற பார்த்து பாப்பா நெஞ்சு வெடிச்சு மூத்தா இருப்பாங்க ஏற்பா இந்த சொத்து நினைச்சிருப்பாரு இந்த கல்வி அமைதி வேணுமா வீட்டுக்குள்ள அல்லாவுடைய அருள் இறங்கினா அந்த வீடு ஒத்துமையாகிறோம் எல்லாருடைய கல்வி ஒன்று சேர்ந்து அந்த அருள் வராவிட்டால் எவ்வளவு பணம் இருந்தாலும் எவ்வளவு சொத்து இருந்தாலும் சந்தோஷம் இருக்காது இந்த அருள் வீட்டுக்குள்ள வரணுமாக இருந்தால் என்ன செய்யணும் நம் குடும்பம் சந்தோஷமாக வாழணும் என்ன செய்யணும் நம்ம வீட்டுக்கு அருள் வருகிற வழியை திறக்கணும் அந்த கதவை திறந்து வச்சு அருள் வந்துருமா கேட்ட இல்ல அல்லாவுடைய ரஹ்மத் நம்ம வீட்டுக்கு வரணும் என்றாக்கும் நீங்கள் அல்லாவுக்கு நன்றி செலுத்தினால் அல்லாஹ் உங்களுக்கு அதிகப்படுத்துவான் எப்படி சொல்றான் தெரியுமா

அதிகமான மனிதர்களின் மனிதர்களும் அதிகமானவர்கள் நரகத்துக்காக படைக்கப்பட்டார் இறைவா அவர்கள் செய்த தப்பு என்ன அவர்கள் செய்த தவறு என்ன சிதாசித்தாங்களா கலவெடுத்தாங்களா மோசடி பண்ணாங்களா அதெல்லாம் பண்ணிருப்பாங்க அது பண்ணாட்டி ஒரு மேஜர் மிஸ்டேக் எல்லாம் சொல்றான் நரகத்துக்கு கொண்டு போய் போடுறதுக்கு அவங்க எப்படி குவாலிஃபைட் ஆனாங்க நரகத்துக்கு கேட்டா உலகத்து ஜெனாவி ஜஹன்னம கேதியரும் மிதல் ஜின்னி வல்லின்ஸ் மனிதர்கள் அதிகமானவர்கள் நரகத்துல மைனாரிட்டி ஜெனாவில மேஜாரிட்டி நரகத்துல இங்க மேஜாரிட்டி போட்டா தான் ஆட்சியாளர் வருவார் அங்க அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஜெனாவுக்கு தரது மைனாரிட்டி கொஞ்சம் பேர் ஜென்னாவுக்கு அதிகமான பேர் ஜஹன்னத்துக்கு அவங்க செஞ்ச தப்பு என்ன தெரியுமா நம்பர் 1 லஹுன் குலூபுன்

அருட்கொடைகளை பார்த்தால் நம்முடைய தலைகள் செஞ்சால் கூட அதுக்கு பேர் சுக்குரு நான் சுக்குரு செஞ்சால் நம்முடைய வீட்டுக்கு நம்முடைய கல்பகளுக்கு ரஹமத்து இறங்க ஆரம்பிக்கும் அதனால் இது எப்படி நடக்க போகிறது என்பதை வைத்த மின்ஷா அல்லாஹ் மிக சுருக்கமா உங்களுக்கு சொல்ல போகிறேன் அல்லாஹ் அபலாவி முதலில் நாம யார் என்று சொல்லி தருகிறான் மனிதன் யார் மனிதன் எப்படிப்பட்டவன் பட்டவன் என்று அல்லாஹ சொல்ல தர நேரத்தில் சொல்லுவாங்க ஆதி யாச்சு வபஹா சூரன் உங்களுக்கு தெரியும் ஆதி ஆச்சுராவை பரட்டினீங்கன்னா அல்லாஹ் சொன்னா ஒரு குதிரை

ஒவ்வொரு ஆயத்தையும் நீங்க பாக்குற நேரம் அந்த ஒவ்வொன்றும் வேகம் அந்த புழுதி கிளம்பிடும் அது ஓடுற நேரம் கட்டுமையா குதிரை ஓடிக்கிறதுக்கு கூட குதிரை போடனதே தெரியாது அவ்வளவு வேகமா புழுதியை கிளப்பி விட்டிருக்கும் அந்த அது என்ன தரல்ல சொல்லலாம் வேகம் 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 எதிரையை நோக்கி தாக்கெட்டுல வேகமா ஓடக்கூடிய அந்த குதிரை தீப்பொடியை கிளப்பி போனது கல்லில போய் அப்படியே பாதம் பண்ற நேரம் தீப்பொடி கிளம்புது அது ஓடுற நேரம் புழுதிகள் அப்படியே அதை சுத்தி வருகிறது சத்து நபி ஜமா எத்தனையோ பேர் கத்தியோடும் வாலோடும் நிக்கிற நேரம்

என்ன சம்பந்தம் சொல்றான் ஒரு குதிரையை தீனி போட்டு வளர்த்து நம்ம ஊர்ல நாய் வளர்க்கிற மாதிரி அங்க குதிரையை வளர்ப்பாங்க மாடு வளர்ப்பாங்க சில பேர் மாடு இறக்கமா இருப்பாங்க வீட்டுல வளர்த்தா அது சொல்றதெல்லாம் கேட்கணும் அதே மாதிரி அந்த குதிரைக்கு தீடு போட்டு வளர்த்தா அதிகாலையில போகணும் என்ற எனக்கு சுபோக எலும்பேறான்னு குதிரை சொல்ல எதிரியை நோக்கி போகணும் என்ற எஜமானன் போகுற அந்த பயணத்துக்கு குதிரை ரெடி ஆகுது அது வேகமா போகுது அதனுடைய எல்லாத்தையும் மறந்து தன் எஜமானன் சொன்ன தூரத்துக்கு நோக்கி போகுது அவ்வளவு எதிரிகள் நம்மளை நோக்கி இருக்கிற நேரம் அது வீரியமா வேகமா ஓடுது இந்த எஜமானனுக்கு குதிரை இவ்வளவு கட்டுப்படுவது அதிகாலையில எலும்பிச்சு போட்ட சாப்பாடுக்கு இப்படி நன்றி செலுத்திச்சு மனிதா நீ சுபோக்கு எலும்பிடியா

இவங்க என்ன உளறாங்களே இவங்களுக்கு ஒண்ணும் புரியாதா குடும்பத்துக்குள்ள பிரச்சனை உண்டாக்குறாங்களே உண்மை இருந்தா வீட்டுல பிரச்சனையே உமாவுக்கு இப்ப எழுபது இவங்களுக்கு ஒண்ணுமே புரியலீங்களே இப்படி ஒரு கட்டம் வருமா அந்த கட்டம் வர்ற நேரம் அவங்க பேசுறது நமக்கு பிரச்சனையா போயிருமா அவங்க நடக்கிறது நமக்கு பிரச்சனையா போயிருமா குடும்பத்தை பிரிக்கிறாங்கன்னு நாமளே சொல்லிடுவோம் அந்த நேரத்துல அவங்க விரட்ட தோடுமா அப்படிப்பட்ட கட்டத்துல சொல்றாங்க அவங்களுக்கு அதாவது வெளியே என்று நீங்க சொல்ல தோன்ற மாதிரி இருக்கு சின்ன புள்ள மனதளம் கழிச்சிடும் அதுக்கு மறைக்கிறதுக்கு எந்த தேவையும் இல்ல உணர்வும் இல்ல இவர் நல்ல பெரிய ஆளா இருப்பாரு ஊருக்கே பெரிய ஆச்சாரம் இருப்பாரு வயசு போக போக அவருக்கே தெரியாது நான் மறைச்சிட்டேனா இல்லையான்னு அவர் மெல்ல மெல்ல கூண்புல ஆரம்பிச்சிருவாரு எப்படி தாய் வைத்து வந்து வெளிய வரப்புகள் உணர்வற்று இருந்தாரோ அவருக்கு மறக்க ஆரம்பிச்சிடும் இருந்த இடம் தெரியாது சாப்பிட்டு தெரியாது நிறைய பேருடைய பேர்கள் மறந்துடும் அந்த மாதிரி கட்டத்துல சீ என்று சொல்ல தோணும்

உங்களுக்காக வேண்டி தன் வாழ்க்கை அர்ப்பணிச்சவங்க உங்களுக்கு சாப்பாடு தீர்த்து விட்டு மீந்தனை சாப்பிட்டவங்க பிறநாளுக்கு உங்களுக்கு உடுப்பு தந்தவங்க இப்போ உங்க முன்னாடி நீங்க சின்னத்துல எப்படி அவங்க சின்னவங்களா மாறிட்டாங்க அவங்க வயசு எண்பது அவங்க இப்ப ரெண்டு வயசுக்குள்ள மாறி அங்கேயே மனதளம் கழிப்பாங்க அல்லாஹ் சொல்ற இப்படிப்பட்ட ஒரு நிலைமையை நீங்க சங்கமிச்சா நீங்க மறந்துருவீங்க அவங்க யாரும் நீங்க மறந்துருவீங்க உங்களுக்கு செஞ்ச நன்மைகளை மறந்துருவீங்க உங்களுக்கு கோபம் வரும் வராத்த குள்ளோகமும் சீ என்ற ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்லாதீங்க நூறு தடவை சீ என்று சொல்ல தோணும் ஏன் இப்படி பண்ணி நீங்க சின்ன வர பிடிப்பாங்க ஏன் இப்படி பண்றீங்கன்னு கேட்க இந்த பயான் உங்களுக்கு பயனாக இருந்தால் தயவு செய்து தமிழில் குருவான் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மற்றவர்களுடன் பகிர்ந்து இறைவனின் மேலான நன்மைகளை பெறுங்கள் ஜிசாக்முல்லா ஹைரன்